ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. என்னுடைய வீடியோ கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப thanks friends. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா Uganda. இங்கே வந்து இப்போ அக்கௌண்ட் ஸ்கூலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே T T D Balaji temple and Adwaitha Geetha Mandali சேர்ந்து ஒரு divine quiz program organise பண்ணியிருக்காங்க. எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா ராமாயணத்தை பற்றி தான். நம்ம ஆஃப்ரிக்காவில், அதாவது Uganda வில் இருந்தாலுமே நம்ம பசங்க எந்த அளவுக்கு நம்ம கல்ச்சரை தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி சிக்ஸ் டீம்ஸ் வந்துருந்ததுங்க. ஒரு டீமுக்கு நாலு பேர், ஐம்பத்தாறு டீம் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. ஒரு டீமுக்கு நாலு பேர் மணி இருந்தாங்க. போட்டியில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அவங்கெல்லாம் கீழே வெயிட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் மேலேருந்து பார்த்துட்டு இருந்தோம், பசங்களாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஜட்ஜஸ், அப்புறம் பார்ட்டிசிபெண்ட்ஸ், அப்புறம் வந்து வாலண்டியர்ஸ், ஸோ எல்லாருமே கீழே இருந்தாங்க. மேலே வந்து பேரண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எத்தனை ரவுண்டு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல்லாகவே பார்க்கலாம். இங்கே ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா மினினேச்சர் டாய்ஸ் வச்சு அழகாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ தத்ரூபமாக இருந்தது. ராமாயணம் கதை, அதாவது ராமாயணம் கதையில் வர கேரக்டர்ஸ் ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்திங்கன்னா தத்ரூபமாக அழகாக செஞ்சுருந்தாங்க. உண்மையிலே இதுக்கெல்லாம் அவ்வளோ எஃபெக்ட் போட்டிருந்தா மட்டும்தான் அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்க முடியும். அதாவது ராமாயணத்தில் ஒவ்வொரு காலகட்டத்தில் நடந்த சம்பவங்களை தொடர்பு படுத்தி மினினேச்சர் மூலமாக அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே வந்து ஒன்றுலேருந்து டுவெல் வரைக்கும் ஒவ்வொரு நம்பர் போட்டு ஒவ்வொரு காலகட்டத்தில் நடந்த சம்பவங்களை வச்சுருக்காங்க. ஸோ என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நானும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ராமாயணத்தில் உள்ள ஃபுல் ஸ்டோரியுமே அழகாக மினினேச்சர் டாய்ஸ் மூலமாக செம்மையாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. குழந்தைங்க பார்த்தாலே வந்து கதை வந்து டக்குன்னு புரிகிற வகையில் இருந்துச்சுங்க. செம்ம சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து எல்லோரும் வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராமர், சீதா, அவங்களோட பசங்க லவா, குஷா, அப்படியே ஹோல் ஃபேமிலியாகவே அழகாக செஞ்சுருக்காங்க. ஸோ இது முதல் தடவையாக அவங்க divine quiz program organise பண்ணியிருக்காங்க. ஸோ ராமாயணத்தை பற்றி அவங்க ஆர்கனைஸ் பண்ணதுனால அந்த செட்டப்லேயே அவங்க வந்து சூப்பராக அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. கீழே ரங்கோலிலாம் கூட போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இப்போ வாங்க, ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரவுண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. என்னென்ன ரவுண்டுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரவுண்டு எம்சிக்யூ, ரெண்டாவது வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா correct the statement, fourth one வந்து பார்த்திங்கன்னா match the following question one and two, fifth round வந்து name the characters in the picture. அதாவது ஒரு பிக்சர் கொடுத்துருவாங்க, நம்ம அந்த கேரக்டர்ஸை சொல்லணும்.
சிக்ஸ்த்து ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா questions one and two. Seventh round வந்து பசிலு. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒன் மினிட் டைம் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டாவது ரவுண்டுலேயும் ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ரவுண்டுலேயும் கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம்னு டைம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பசங்கள்லாம் ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. ஒரு குரூப்புக்கு நாலு பேர். அந்த நாலு பேருமே ஆன்சர்ஸை டிஸ்கஸ் பண்ணி அவங்க கொடுத்த பேப்பரில் ஆன்சரை எழுதணும். அதே மாதிரி ரவுண்டு சிக்ஸ் அண்ட் செவனுக்கு உண்டான கொஸ்டின்னு ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு என்வலப் கொடுத்துருப்பாங்க. அந்த என்வலப்பில் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கான ஆன்சரை அந்த ஷீட்டில் எழுதி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ செவன் ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் பசங்க வெளியில் வந்தாங்க. ஈவினிங் வந்து பிரேக் டைம் கொடுத்துருந்தாங்க. பார்ட்டிசிபேட் பண்ண பசங்க எல்லாருக்குமே ஒரு டோக்கன் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டோக்கன் கொடுத்தா அவங்க ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பசங்களுக்கும் என்னென்ன ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்கன்னு பாருங்கள். ஸோ இவ்வளவு கொடுத்துருந்தாங்க. பார்ட்டிசிபேட் பண்ண பசங்களுக்கெல்லாம் அவங்க டோக்கன் கொடுத்து அங்கேயே சாப்பிட்டுட்டாங்க. நாங்கள்லாம் பேரண்ட்ஸ்லாம் தனியாக பே பண்ணி சாப்பிட்டோம். இப்போ இந்த மினினேச்சர் டாய்ஸ் வச்சு என்ன ஸ்டோரி நமக்கு புரியுதுன்னு பார்ப்போம் வாங்க. சீதை பிறந்திருக்காங்க, ராமர் பிறந்திருக்காங்க. சூர்பனகை வந்து ராமர் கூட லக்ஷ்மணன் கூட சண்டை போடுற மாதிரியான சம்பவம். அதுக்கப்புறம் வந்து சீதைக்கு சுயம்வரம் நடக்கும்போது அந்த வில்லை வளைச்சதுக்கப்புறம் தான் ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் நடக்கும். இது மாதிரி ஒவ்வொரு பிக்சரை பார்க்கும்போது நமக்கு ஒவ்வொரு கதை ஞாபகம் வருது. நம்ம புத்தகத்தை படித்து நம்ம குழந்தைங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறதை விட இதை பார்த்தோன்னே நம்ம ஈஸியாக நம்ம சொல்கிற மாதிரியும் இருக்குது, குழந்தைங்களும் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ராமர் காட்டுக்கு வனவாசம் போனதுக்கப்புறம் ராமர் சீதா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, என்னென்னலாம் அவங்களோட ஆகாரமாக இருந்தது அப்படிங்கிறத அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அதே போல் இலங்கையில் சீதா இருந்தப்ப இலங்கையில் சீதாவுக்கு காவலாக அரக்கிகள்லாம் இருந்தாங்கல்ல, ஸோ அதெல்லாம் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ராமருக்கு வானர கூட்டங்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க அந்த பாலம் அமைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராவணன் கூட சண்டை போடுறது, கடைசியாக வந்து ராமருக்கும் சீதைக்கும் கல்யாண வைபோகம் நடக்கும். ஸோ பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மினி ராமாயணம் மாதிரி இருந்துச்சுங்க இந்த மினி நேச்சர் டாய்ஸை பார்க்குறப்ப. இங்கே பக்கத்தில் வந்து விளக்கு அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான ஸ்பாட் இருந்தது. அங்கே நிறைய பேர் வரவங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து ராமர் சீதா அவங்க பசங்களோட ஃபேமிலியோடு நிற்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வச்சுருந்தாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராமாயணம் குவிஸுங்கிறது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா எங்கள் பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது. இப்போ என்னோடய பசங்களுக்கு ராமாயணம்னா என்னன்னு தெரியுது, அதில் யார் யாரெல்லாம் இருக்கா, கேரக்டர்ஸ் நேம்ஸு, ஸோ எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ பிரேக் டைம் முடிஞ்சு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, எத்தனை டீம் அடுத்த லெவலுக்கு போக போகுதுன்னு பார்க்கலாம். மொத்தம் கலந்துக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறு டீம் கலந்துக்கிட்டாங்க. அதில் இருபத்தி ஒரு டீம் வந்து நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போயிருந்தாங்க, அதாவது நெக்ஸ்ட் லெவலுக்கு செலக்ட் ஆயிருந்தாங்க.
ஸ்பெஷல் கேட்டகரிஸில் ஒரு பதினஞ்சு டீம் செலக்ட் பண்ணாங்க. அந்த ஸ்பெஷல் கேட்டகரிஸ் பதினஞ்சு டீம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ரவுண்டுக்கு போக மாட்டாங்க.
విన్నపాలు వినవలె వింత వింతలు పదగపు దోమ తెగ పైకెత్తవేలయ్యా. విన్నపాలు వినవలె వింత వింతలు పదగపు దోమ తెగ పైకెత్తవేలయ్యా. విన్నపాలు వినవలె వింత వింతలు.
ஸோ டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியன் ஹை கமிஷனர் தான் அனௌன்ஸ் பண்ணாங்க எந்தெந்த டீம் அடுத்த லெவலுக்கு போக போகுதுன்னு.
Balaji Vashishtha, Ramji Sena, Dhara Group.
ரொம்ப நாய்ஸாக இருந்ததுனால மறுபடியும் அனௌன்ஸ் பண்ணாங்க.
Team one is Shiva Shakti Group. The second team to qualify is Dharma Raksha. Dharma Raksha team.
The third team to qualify is Ramayana Knights. Ramayana Knights.
The fourth team to qualify is Team Nirvana. Team Nirvana.
The fifth team to qualify is Team Kosala. Team Kosala.
The sixth, the sixth team to qualify is Team Swadhar. Team Swadhar.
The seventh team to qualify is Team Ram Setu. Team Ram Setu.
The eighth team to qualify is Team Ayodhya. Team Ayodhya.
The ninth team to qualify is Team Brahmastra. Team Brahmastra.
The eleventh team to qualify. The next team to qualify is Ramayana Warriors. Ramayana Warriors.
The next team to qualify is Team Suryavanshi Group. Suryavanshi Group.
The next team is Raghunandan Warriors. Raghunandan Warriors.
The following team is Raghuvir Group. Raghuvir Group.
The next one is Ramayanese Group. Ramayanese Group.
The next team is Adya Shakti Group, Adya Shakti Group.
The next one is Advitiya Group.
The next group is Tara Group.
The next team is Ram Ki Sena. Ram Ki Sena.
The next group is Balaji Vashishta, Balaji Vashishta.
The second last team is Aikyam two. Aikyam two. And the last team is Ram Yodha. Ram Yodha. Sorry, Ram Yodha. Sorry. Okay, I'm going to repeat one more time. Swami Vivekananda and Ramakrishna Paramahamsa.
So revise.
So next லெவலுக்கு செலக்ட் பண்ண இருபத்தி ஒரு டீமுக்கு என்ன டைட்டில்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக ப்ரோக்ராம் நடந்து முடிஞ்சுது. கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிசிபென்ட் சர்டிஃபிகேட்டும் கிஃப்ட்டும் கொடுத்துருந்தாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.